அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியின் 63வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நேற்றைய பதிவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். 30/10/1997 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ரட்சகன். நாகார்ஜுனா, சுஷ்மிதா சென், எஸ்பிபி, வடிவேலு நடித்த இந்த படத்திற்கு கதை கேடி குஞ்சுமோன், பிரவீன் காந்தி, கிரேசி மோகன். வசனம் கிரேசி மோகன், இசை AR Rahman, direction Praveen Gandhi. 1997 காலகட்டத்தில் அதிகமான பொருட்செலவில் தயாரான படம் இந்த படம். 1996 ஜனவரியில் பூஜை போட்டுட்டு 1997 ஜனவரியில் தான் ஷூட்டிங்கே ஆரம்பித்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஒரு வருஷத்தில் ஆர்ட் டைரக்டர் தோட்டா தரணி ஒரு பெரிய பங்களா ஸ்விம்மிங் பூலோட, அதே போல் ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல், அப்புறம் இந்த ஹெலிகாப்டர் தளம், இப்படி ஒரு 3 செட்டிங்ஸை மகாபலிபுரம் பக்கத்தில் போட்டிருந்தார். அதுக்கு தான் இந்த ஒரு வருஷம் டைம். ஹீரோயினோட பங்களா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், ஸ்விம்மிங் பூலோட இருக்கும், பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிஜமான ஹோட்டல்னே நினைப்பீங்க, நான் அத்தனையுமே செட்டிங்ஸ். இதில் தான் இந்த டிலே ஆச்சு. அதே போல் சுஷ்மிதா சென் நடித்த ஒரே தமிழ் படம் இந்த படம் தான். இந்த படத்தை பாம்பே, கோவா, டெல்லி இப்படி எல்லா இடத்துலையுமே போய் ஷூட் பண்ணாங்க. கேடி குஞ்சுமோன் டிக்ளேர் பண்ணார் 1997 இது வரைக்கும் இந்தியாவிலேயே தயாரான படங்கள்லேயே அதிகமான பொருட்செலவில் தயாரான படம் இது அப்படின்னு சொன்னார். ஏஆர் ரஹ்மான் இசையில் பாடல்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் லவ் அட்டாக்குங்கிற பாட்டுக்கு 8 செட்டு போட்டிருந்தாரு தோட்டா தரணி. அதே போல் மெர்க்குரி பூக்கள் பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விமானங்கள் இருக்கும். அதை பெங்களூரில் வச்சு அந்த விமானங்களுக்கு நடுவில் அந்த பாடல் கட்சி எடுத்திருப்பாங்க. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் எல்லா சாங்ஸும் சூப்பர் சாங்ஸ். சோனியா சோனியா, அதே போல் சந்திரனை தொட்டது யார், இப்படி எல்லா பாடலுமே ஹிட்டு. பிரம்மாண்டமான படம். ஆனால் கொஞ்சம் அறிவுபூர்வமாக இந்த படத்தை எடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த படத்துக்கு கிடைத்த விமர்சனம். பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய அளவு போகாத படம் ரட்சகன். 30/10/97 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் தேடினேன் வந்தது. பிரபு, மந்த்ரா, கவுண்டமணி நடித்த இந்த படத்திற்கு வசனம் கிரேசி மோகன், இசை சிற்பி, டைரக்ஷன் ரவிவர்மா. கிரேசி மோகனோட பெஸ்ட் காமெடியில் இந்த படத்தோட காமெடி ஒன்று. இந்த படத்தோட காமெடியே இந்த படத்தோட வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சது. 1997 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் தெம்மாங்கு பாட்டுக்காரன். ராமராஜன், ஆம்னி, கவுண்டமணி செந்தில் நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, வசனம் டைரக்ஷன் கங்கை அமரன். கவுண்டமணி செந்தில் காமெடி தான் இந்த படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
அந்த காமெடியை வந்து யாராலுமே மறக்க முடியாது. குறிப்பாக எல்ஐசி நரசிம்மனோட நின்னு கோரி வர்ணன், அந்த காமெடியை வந்து யாராலுமே மறக்க முடியாது. ராமராஜனோட மார்க்கெட் டவுன் ஆன டைமில் வந்த படம். இருந்தாலும் கவுண்டமணி, செந்தில் ரெண்டு பேரும் இந்த படத்தை வந்து சுமாராக உடைய ஒரு படமாவது மாற்றினாங்க. 1997 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ஆஹா. ராஜீவ் கிருஷ்ணா, ரகுவரன், விஜயகுமார், ஸ்ரீவித்யா, பானுப்ரியா நடித்த இந்த படத்திற்கு வசனம் கிரேசி மோகன், இசை தேவா, டைரக்ஷன் சுரேஷ் கிருஷ்ணா. பாட்ஷா அப்படிங்கிற ஒரு ஹெவி சப்ஜெக்ட் எடுத்து முடிச்சோடனே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு லைட் சப்ஜெக்ட் எடுக்கணும் அப்படின்னு சுரேஷ் கிருஷ்ணா ஆசைப்படுறாரு. கிரேசி மோகனோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு. இந்த ஆஹா படம் ரெடி ஆகுது. ஒரு டிப்பிக்கல் பிராமின் ஃபேமிலியை அப்படியே நம்ம கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியிருப்பார் சுரேஷ் கிருஷ்ணா. ஒவ்வொருத்தருமே அவருடைய கேரக்டரை உணர்ந்து நடிச்சிருப்பாங்க. ராஜீவ் கிருஷ்ணா ஆகட்டும், அதே போல் ஸ்ரீவித்யா, விஜயகுமார், ரகுவரன், சுகன்யா, யாரை எடுத்துட்டீங்கன்னா இந்த படத்தில் அவ்வளோ அருமையாக நடிச்சிருப்பாங்க. அவங்களோட நடிப்பை வந்து அவ்வளோ அழகாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. கூடவே கிரேசி மோகனோட காமெடி கேட்க வேண்டாம், படம் ஃபுல்லாக கலகலகலானே போகும். அந்த தாத்தா பாட்டி கேரக்டர் வந்து நிச்சயமாக நம்மளால் மறக்கவே முடியாது. அப்படி ஒவ்வொரு கேரக்டருமே மறக்க முடியாத கேரக்டரை வச்சு ஒரு அருமையான கிளைமேக்ஸை வச்சு ஒரு நல்ல குடும்ப படத்தை கொடுத்திருப்பாரு சுரேஷ் கிருஷ்ணா. மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் ஆஹா. 30/10/97 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் பெரிய மனுஷன். சத்யராஜ், ரவளி, மணிவண்ணன், அம்பிகா நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, டைரக்ஷன் குரு தனபால். மணிவண்ணனுக்கு வந்து பெஸ்ட் காமெடியன் அவார்டு இந்த படத்துக்கு கிடைச்சது. மற்றபடி இந்த படம் வந்து ஒரு தோல்வி படம் தான். 30/10/97 தீபாவளிக்கு வெளியான திரைப்படம் வாசுகி. ராஜேந்திர பிரசாத், ஊர்வசி, ராதாரவி நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் கஸ்தூரி ராஜா. ராஜேந்திர பிரசாத் நடித்த முதல் தமிழ் படம் இந்த படம். வரதட்சணையை பற்றி இந்த படம் பேசியது. சுமாராக ஓடிய திரைப்படம் இது. 30/10/97 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ஜானகிராமன். சரத்குமார், நக்மா, ரம்பா நடித்த இந்த படத்திற்கு இசை சிற்பி, டைரக்ஷன் சுந்தர் சி. சரத்குமார், நக்மா பற்றி கிசுகிசுகள்ல வந்துட்டு இருந்த காலத்தில் ரிலீஸ் ஆன திரைப்படம் இது. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பியோட இசையில் பாடல்கள் எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாரோட நடிப்பை விட கவுண்டமணியோட காமெடி நல்லா இருக்கு அப்படின்னு தான் இந்த படத்துக்கு விமர்சனம் வந்தது. பட் நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்ததுனால இந்த படம் வந்து 100 நாட்கள் உடைய ஒரு வெற்றி திரைப்படம். 30/10/97 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் பொற்காலம். முரளி, மீனா, சங்கவி நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வைரமுத்து, இசை தேவா, டைரக்ஷன் சேரன். அண்ணன் தங்க கதையை வந்து சேரன் தன்னுடைய பாணியில் ரொம்ப அழகாக எடுத்திருப்பாரு.
அருணாச்சலம் படத்தோட 100வது நாள் வெற்றி விழாவில் இந்த படத்தை பாராட்டி பேசி சூப்பர் ஸ்டார் அவர்கள் சேரனுக்கு தங்க சங்கிலி ஒன்று பரிசளித்தார். சிங்கப்பூர் பிரசிடென்ட் நாதன் வந்து தன்னுடைய விருப்பமாக என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் இறந்தா என்னை அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னால் பொற்காலம் படத்தில் வரக்கூடிய தஞ்சாவூர் மண்ணை எடுத்து பாட்டை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்னை அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தன்னுடைய கடைசி ஆசையாக சொல்லியிருந்தார். அதே போல் பல நாட்டு தலைவர்கள் கூடியிருக்கிற அந்த இடத்துல தஞ்சாவூர் மண்ணை எடுத்து பாட்டை வச்சுட்டு தான் அவரோட உடலை வந்து அடக்கம் பண்ணாங்க. இது வந்து பொற்காலம் படத்துக்கும் சேரனுக்கும் இசையமைத்த தேவாவுக்கும் பாடல் எழுதிய வைரமுத்துவுக்கும் பாடிய கிருஷ்ணராஜுக்கும் கிடைத்த மிகப்பெரிய விருது இதுதான். The best விருதுங்கிறது இதுதான். The best director Cheran, best actress Meena அப்படின்னு 2 விருதுகள், தமிழரசோட விருதுகள் இந்த படத்துக்கு கிடைச்சது. அதே போல் best actress Meena, best comedian அப்படின்னு சொல்லி கோவை சரளா 2 பேருக்கு வந்து சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்டு இந்த படத்துக்கு கிடைச்சது. 100 நாட்கள் ஓடிய வெற்றி திரைப்படம் இது. 1997 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் விடுகதை. பிரகாஷ்ராஜ், நீனா, மணிவண்ணன் நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, தயாரிப்பு கே பாலச்சந்தர், கதை வசனம் டைரக்ஷன் அகத்தியன். பாலச்சந்தர் சாரோட படத்தை வந்து அகத்தியன் டைரக்ட் பண்றாரு. நார்மலாகவே அகத்தியன் வந்து ஒவ்வொரு படத்தையும் எவ்வளோ அழகாக செதுக்கி செதுக்கி எடுப்பாருங்கிறது நமக்கு தெரியும். கேபி சார் படம் அப்படிங்கும்போது சப்ஜெக்டில் வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணார். இது என்ன ஒரு நெருடலான சப்ஜெக்ட் தான். அதாவது ஒரு டீனேஜ் பொண்ணுக்கும் ஒரு 40 வயதை கடந்தவருக்கும் ஏற்படக்கூடிய காதல், அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த திருமணத்துக்கு அப்புறம் இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸு அவங்களுக்குள்ளே எப்படி ஒரு பிரச்சனையாக வருது, அதை அவங்க எப்படி டீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அகத்தியன் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். யாராக இருந்தாலும் இந்த மாதிரி சப்ஜெக்டெல்லாம் தொடவே மாட்டாங்க, தொடறதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா கத்தி மேலே நடக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட், அதை எடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் அகத்தியன். ஆனால் என்ன காரணம்னே தெரியல, நம்ம ரசிகர்களால் இந்த கதையோட கருவை வந்து ஏற்றுக்க முடியல. ஒரு வயசான ஆள் ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் முடிக்கிறது பொதுவாக தமிழ்நாட்டில் யாருக்குமே பிடிக்காது. அதனாலேயே ஏற்றுக்கலையோ என்னவோ தெரியல, இந்த அருமையான படம் வந்து தோல்வி அடைஞ்சது. பதிவில் 1997 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தோம். 1998 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.